விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாழ்படுத்திய மிக மோசமான பெருமைக்கு உரிய இந்திரா காந்தியினுடைய தேர்தல் வெற்றி செல்லாது. இதில் என்னென்ன நடந்திருக்கிறது என்பது ராகுல் காந்திக்கு தெரியுமா? அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர்களாக பறைசாற்றிக் கொள்கிறீர்களே.
ஐயா, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. எத்துணை முறை இந்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது? இந்த புனிதமான நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை இன்றைய ஆட்சியாளர்கள் தங்களுடைய வசதிக்கு வளைத்து செயல்படுகிறார்களா? இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் ஐயா.
இன்று இந்தியாவில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியில் மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக இருந்தாலும் உண்மையான தலைவராக இயங்கக்கூடியவர் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி எங்கு சென்றாலும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை இன்றைய மோடி அரசு பாழ்படுத்திவிட்டது என்று திரும்ப திரும்ப ஒரே குற்றச்சாட்டை அவர் வைத்துக்கொண்டே இருக்கிறார். மோடி அரசை காப்பாற்ற வேண்டும் என்பதோ, மோடி அரசுக்கு இசைவாக பேச வேண்டும் என்பதோ என்னுடைய நோக்கம் இல்லை. ஆனால் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாழ்படுத்திய மிக மோசமான பெருமைக்கு உரிய பெண்மணி இந்திரா காந்தி என்பதை ராகுல் காந்தி ஏன் மறந்தார் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. 1950 ஜனவரி மாதம் 26ஆம் நாள் இந்த நாட்டில் நடைமுறைக்கு வந்த அரசியலமைப்பு சட்டம் 1971 வரையில் ஒழுங்காக அதன் போக்கில் நடைமுறைக்கு உட்பட்டு இயங்கியது. 1971இல் மிக பெரும்பான்மையோடு இந்திரா காந்தி நாடாளுமன்றத்தில் வந்து அமர்ந்தார். இந்தியாவின் பிரதமராக 1966இல் வந்து அமர்ந்த இந்திரா காந்தி 1969இல் காங்கிரஸ் பிளவினால் ஒரு சிறுபான்மை அரசை நடத்த வேண்டிய சிக்கலுக்கு உள்ளானார். அந்த நேரத்தில் அவருக்கு கை கொடுத்து உதவியது இரண்டு கட்சிகள்தான். ஒன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னொன்று தமிழகத்திலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த இரண்டு கட்சிகள் கொடுத்த ஆதரவை வைத்து கொண்டுதான் அவர் சிறுபான்மை அரசை 69இலிருந்து நடத்தத் தொடங்கினார். ஆனால் எந்த நிலையிலும் அடுத்தவரை நம்பி இருப்பதை விட மக்களிடம் சென்று மகத்தான ஆதரவோடு நாம் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று நினைத்து அவர் 1972இல் வரவேண்டிய தேர்தலை 1971இலேயே அறிவித்தார். அதற்கு முன்பு அவர் வங்கிகளை நாட்டுடைமையாக்கியது, மன்னர் மானியத்தை ஒழித்தது, மக்களிடையே பரவலாக அவருக்கென்று ஒரு மிகப்பெரிய ஆதரவு வட்டத்தை உருவாக்கி கொடுத்திருந்தது. அவர் அறிவித்திருந்த 20 அம்ச திட்டங்கள், அவருடைய திருமகன் சஞ்சய் காந்தி அறிவித்த 5 அம்ச திட்டங்கள், இவையெல்லாம் பரவலாக பேசப்பட்ட நிலையில் 1971 தேர்தலில் மகத்தான வெற்றியை அவர் பெறுகிறார். அவரை எதிர்த்து அன்றைக்கு தேர்தல் களத்தில் வேட்பாளராக நின்றவர் ராஜ்நாராயணன். ராஜநாராயணன் இந்திரா காந்தியின் வெற்றி செல்லாது என்று அலகாபாத் நீதிமன்றத்தில் வழக்கை வைக்கிறார். இந்த வழக்கு நடக்கிறது. 4 ஆண்டுகள் இந்த வழக்கு தொடர்ந்து நடந்தது. சின்ஹா என்கின்ற ஒரு அற்புதமான நீதியரசர் இந்த விசாரணையை நடத்தி இதற்கு தீர்ப்பு வழங்க முற்படுகிற நேரம் வந்தது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தீர்ப்பை வழங்குகிறார். 1975ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் நாள் அலகாபாத் நீதிமன்றத்தில் சின்ஹா தீர்ப்பை வாசிக்கிறார். எப்படியாவது அந்த தீர்ப்பை இந்திரா காந்திக்கு ஆதரவாக கொண்டு வர வேண்டும் என்பதற்கு இந்திராவின் பக்கத்தில் இருந்த அதிகார மையம் மிக கடுமையாக முயன்று பார்த்தது. சின்ஹாவினுடைய வீட்டையே சுற்றி சுற்றி வந்தது. சின்ஹாவை சந்தித்து நிர்பந்தத்தை உருவாக்குவதற்கு முனைந்தது. ஆனால் நீதியரசர் சின்ஹா இவற்றிற்கெல்லாம் இடம் தரவில்லை.
அவர் என்ன செய்தார்? தன்னுடைய தீர்ப்பு ரகசியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஸ்டெனோவை வீட்டிற்கு வரவழைத்து வீட்டில் இருந்தபடி அந்த தீர்ப்பை முழுவதுமாக ஸ்டெனோவுக்கு சொல்லி அதை தயாரித்தார். தயாரித்த பிறகு அந்த ஸ்டெனோவை உங்கள் வீட்டுக்கு செல்லாமல் வேறு எங்காவது நீங்கள் சென்று விடுங்கள் என்று அறிவுறுத்தி அனுப்பி வைத்து விடுகிறார். எனவே இந்திரா காந்தியினுடைய அதிகார மையத்தில் இருந்தவருடைய முயற்சிக்கு உரிய பலன் கிடைக்கவில்லை. 1975 ஜூன் மாதம் 12ஆம் தேதி அலகாபாத் நீதிமன்றம் நிரம்பி வழிகிறது. இந்திரா காந்தியும் இந்திரா காந்தியை சார்ந்தவர்களும் மிகுந்த பதற்றத்தோடு இருக்கிறார்கள். சின்ஹா தீர்ப்பை வாசித்தார். 258 பக்கங்கள் கொண்ட தீர்ப்பு அது. அந்த தீர்ப்பு இந்தியா அல்ல, உலகமே எதிர்பாராத தீர்ப்பாக அமைந்துவிட்டது. மிக தெளிவாக அவர் தீர்ப்பு வழங்கினார். இந்திரா காந்தியினுடைய தேர்தல் வெற்றி செல்லாது என்று அறிவித்தார். அதற்கு இரண்டு காரணங்களை சொன்னார். ஆனால் இன்றைய தேர்தல்களையெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் பார்த்தால் அது மிக மிக அற்ப காரணமாகத்தான் உங்களுக்கு தோன்றும். இந்திரா காந்தியின் தேர்தல் செல்லாது என்பதற்கு நீதியரசர் சின்ஹா கொடுத்த மிக முக்கியமான அந்த தீர்ப்பினுடைய அம்சம் என்னவென்றால், ஒன்று, இந்திரா காந்தி பிரதமராக இருக்கிறார், பிரதமர் அலுவலகம் இருக்கிறது. பிரதமர் அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய யஷ்பால் கபூர் என்பவர் இந்திரா காந்தியின் ஏஜென்ட்டாக செயற்பட்டிருக்கிறார் தேர்தல் களத்தில். அது வரம்பு மீறிய செயல், சட்டத்திற்கு விரோதமான செயல். அவர் அங்கே செல்வாக்கை பயன்படுத்தி வாக்காளர்களை வளைக்க முயன்றார் என்பது ஒரு குற்றம். அதாவது இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கிறார், பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டேரியட், பிரதம மந்திரியின் அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய யஷ்பால் கபூர். இந்த யஷ்பால் கபூர் ஒரு சாதாரண மனிதன். அப்படி ஒரு சாதாரண மனிதனாக இருந்தவன் இந்திரா காந்தியின் கண்ணில் படுகிறார். அதற்கு பிறகு இந்திரா காந்தி அவரை ராஜ்யசபா உறுப்பினராக்குகிறார். அதற்கு பிறகு இந்திரா காந்தியினுடைய அதிகார உள்வட்டத்திற்குள்ளேயே யஷ்பால் கபூர் வந்து சேர்ந்து விடுகிறார். அந்த யஷ்பால் கபூர் இந்திரா காந்தி பிரதமராக இருக்கக்கூடிய அந்த பதவியை பயன்படுத்தி செல்வாக்கை செலுத்தி அங்கே தேர்தல் பணியில் ஈடுபட்டார் என்பது முதல் குற்றம். இரண்டாவது குற்றம், அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநில அரசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு அமைத்து கொடுத்த மேடையில் அரசு அமைத்து கொடுத்த ஒலிபெருக்கியை பயன்படுத்தி அரசு அமைத்து கொடுத்த மின்சாரத்தை பயன்படுத்தி இந்திரா காந்தி வாக்குகளை சேகரித்தார் என்பது இரண்டாவது குற்றம். இன்றைய தேர்தல்கள சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தால் இவையெல்லாம் அற்பத்திலும் அற்பமான குற்றமாகத்தான் நமக்கு தெரியும்.
எந்த வகையிலும் அறத்திற்கு புறம்பாகவும் நேர்மைக்கு மாறாகவும் ஜனநாயக மரபுகளுக்கு மாறாகவும் தேர்தல் நடக்கக்கூடாது என்று நினைத்த பெருமகன் அந்த நீதியரசர் சின்ஹா. எனவே அவருடைய கண்களில் இந்த இரண்டு குற்றங்களும் பெரும் குற்றங்களாகத்தான் தென்பட்டன. எனவே இந்த இரண்டு குற்றங்களின் அடிப்படையில் இந்திரா காந்தியின் வெற்றி செல்லாது என்று தீர்ப்பளித்தார். அதற்கு அடுத்து இந்திரா காந்தி இனி 6 ஆண்டுகள் தேர்தல் களத்தில் நிற்க முடியாது என்றும் தடை விதித்தார். இந்த தீர்ப்பு வந்தவுடனே இந்திரா காந்தி ஆடி போனார். இந்திரா காந்தியை சுற்றி இருந்த அதிகார வர்க்கம் முழுவதுமே ஆடி போயிற்று. ஏனென்றால் அப்பொழுது இந்திரா காந்தியினுடைய ஆட்சி உச்சத்திலே இருக்கிறது. இந்திரா காந்தியினுடைய செல்வாக்கு சிகரத்திலே இருக்கிறது. சிகரத்தில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இப்பொழுது இந்த ஒரு தீர்ப்பின் மூலமாக அதல விதல சுதல பாதாளத்தில் கொண்டு போய் வீழ்த்தப்பட்டார் என்பதை காங்கிரஸ் வட்டாரத்தில் யாராலும் ஜீரணிக்க முடியாத நிலைமை. ஆனால் இவர்கள் கொஞ்சம் மூச்சு விடுவதற்கு சின்ஹா அந்த தீர்ப்பில் ஒரு இடத்தை வைத்தார். நீங்கள் இந்த தீர்ப்பை எதிர்ப்பதாக இருந்தால், அப்பீல் செய்வதாக இருந்தால், உச்ச நீதிமன்றத்திற்கு போவதாக இருந்தால் அதற்கு 20 நாட்கள் நான் இடைவெளி கொடுக்கிறேன். இந்த 20 நாட்களுக்குள் நீங்கள் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம் என்றார். இந்த தீர்ப்பு வந்த அடுத்த கணத்திலேயே இந்திரா காந்திக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனடியாக அவர் ராஜினாமா செய்து விடுவதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலைப்பாட்டில் தயங்கி ராஜினாமா செய்வதா அல்லது செய்யாமல் இருப்பதற்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கிறதா என்று தடுமாறுகிற நிலையில் அப்போது மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராக இருந்த சித்தார்த்த சங்கர் ரே, அவர் ஒரு சட்ட வல்லுனர். இந்த சித்தார்த்த சங்கர் ரே வேகமாக புதுடில்லிக்கு வந்து சேர்ந்தார். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் இந்த நாட்டின் எதிர்க்கட்சிகளால் ஒரு காமெடியனாக வர்ணிக்கப்பட்ட பருவா, DK Barua, Devakanth Barua. அவர்தான் India is Indira, Indira is India என்று வாய்மொழி வழங்கியவர். அப்படி ஒரு மிக மோசமான அடிவருடி அவர். அந்த DK பருவாவும் சித்தார்த்த சங்கர் ரேவும் உடனடியாக இந்திரா காந்தியை சந்திக்கிறார்கள். அப்பொழுது இந்திரா காந்தி என்ன செய்வது என்று கேட்கிறார். இந்த சித்தார்த்த சங்கர் ரே தான், நீங்கள் இப்பொழுது ராஜினாமா செய்ய வேண்டாம், அப்பீல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அப்பீலில் நாம் பார்த்து கொள்ளலாம், அதனால் நீங்கள் உடனடியாக நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யுங்கள் என்கிறார். அதுவரையில் இந்தியாவில் நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்டதே கிடையாது. எமர்ஜென்சி நெருக்கடி நிலை பிரகடனம் செய்ய வேண்டும் என்றால் ஒன்று வெளிநாட்டு படையெடுப்பு இருக்க வேண்டும், அல்லது உள்நாட்டு கிளர்ச்சி உருவாக வேண்டும், அல்லது பொருளாதார நிலையில் மிகப்பெரிய சீரழிவை சந்தித்திருக்க வேண்டும். இது போன்ற காரணங்களை முன்வைத்துத்தான் நீங்கள் நெருக்கடி நிலையை அரசியலமைப்பு சட்டத்தின்படி கொண்டு வர முடியும். சித்தார்த்த சங்கரே என்ன சொல்கிறார்? ஏற்கனவே உங்களுக்கு எதிராக தொடர்ந்து நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் எதிர்க்கட்சிகள் கிளர்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் ஜெயபிரகாஷ் நாராயண் மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். பீகாரில் ஒரு பெரிய கிளர்ச்சி உருவெடுத்திருக்கிறது. குஜராத்தில் பெரும் கிளர்ச்சி உருவெடுத்திருக்கிறது. எனவே இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கலவரங்களை காரணமாக காட்டி நீங்கள் குடியரசுத் தலைவருடைய கையொப்பத்தை பெற்று இந்தியாவில் உடனடியாக அவசர நிலை பிரகடனத்தை செய்துவிடுங்கள் என்று மிக மோசமான ஜனநாயக விரோத ஆலோசனையை சித்தார்த்த சங்கர் ரே வழங்குகிறார். இதில் என்னென்ன நடந்திருக்கிறது என்பது ராகுல் காந்திக்கு தெரியுமா? சோனியா காந்திக்கு தெரியுமா? பிரியங்கா காந்திக்கு தெரியுமா? இந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் தெரியுமா? இவர்கள் என்ன தெரியாதவர்களா? ஆனால் என்ன நடந்தது என்பது எவ்வளவு பெரிய அதிர்ச்சிக்குரிய செய்தி. இந்திரா காந்தி என்ன செய்கிறார்? அந்த நேரத்தில் ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள்தான் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருக்கிறார். குடியரசுத் தலைவரை போய் இவர் சந்திக்கிறார். சந்தித்து நெருக்கடி நிலையை உடனடியாக பிரகடனம் செய்யுங்கள் என்கிறார். உண்மையிலேயே ஒரு நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்ய வேண்டும் என்றால் இந்திரா காந்தி தன்னுடைய மத்திய அமைச்சரவையை கூட்டியிருக்க வேண்டும், மத்திய அமைச்சரவையை கலந்தாலோசித்திருக்க வேண்டும். மத்திய அமைச்சரவையின் அனுமதியோடு அவர்கள் இந்த நெருக்கடி நிலை பிரகடனத்தை உருவாக்குவதற்கான ஒரு கடிதத்தை தயாரித்து அந்த கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் கொடுத்திருக்க வேண்டும். அந்த கடிதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் குடியரசுத் தலைவர் அவர் நெருக்கடி நிலை பிரகடனத்தை வெளியிட முடியும். ஆனால் இந்திரா காந்தி அமைச்சரவையை கூட்டவில்லை, எந்த அமைச்சரோடும் கலந்து ஆலோசிக்கவில்லை. நேரடியாக ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றார். ஃபக்ருதீன் அலி அகமது அவர்களை சந்தித்தார். சந்தித்து நீங்கள் குடியரசுத் தலைவர் என்கிற முறையில் நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யுங்கள், அதற்கு பிறகு நான் மறுநாள் அமைச்சரவையை கூட்டி ஒப்புதலை பெற்றுக்கொள்கிறேன், தீர்மானத்தை நிறைவேற்றி விடுகிறேன் என்று சொல்லி தலைகீழாக இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்திரா காந்தி செயற்பட்டார். முதலில் குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவிக்கிறார். ஜூன் மாதம் 25ஆம் தேதி 1975 நள்ளிரவுக்கு ஒரு நிமிடம் இருக்கிற பொழுது நெருக்கடி நிலை இந்தியாவில் குடியரசுத் தலைவரால் அறிவிக்கப்படுகிறது. மறுநாள் காலையிலே தான் அமைச்சரவையை கூட்டி இந்த குடியரசுத் தலைவருக்கு இவர்கள் ஒரு நெருக்கடி பிரகடனத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தீர்மானத்தை தருவது போல அவர்கள் செயற்படுகிறார்கள். இப்படி செயற்பட்டு அந்த நேரத்தில் நெருக்கடி நிலையை இந்தியா முழுவதும் கொண்டு வந்து விட்டார். அதற்கு முன்பும் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தங்கள் இருக்கின்றன. அதற்கு முன்பு ஏற்பட்ட அரசமைப்பு சட்ட திருத்தங்கள் எல்லாம் நாட்டின் தேவைக்காக, மக்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்டவை. ஆனால் இந்திரா காந்தி வந்த பிறகு வேக வேகமாக அரசமைப்பு சட்டத்தின் பல்வேறு பகுதிகளை திருத்திக் கொண்டே வருகிறார். உடனடியாக அவர் செய்த மிக மோசமான திருத்தம் என்பது, இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட், துணை குடியரசுத் தலைவர் வைஸ் பிரசிடென்ட், இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் பிரதமர், இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர், இவர்களுக்கு எதிராக தேர்தல் முடிவுகளை சொன்னால் அதை நிறைவேற்ற வேண்டிய அவசியமில்லை. இதில் தலையிடுவதற்கு நீதித்துறைக்கு அதிகாரமே இல்லை என்று அரசமைப்பு சட்டத்தையே திருத்தி விட்டார்கள். முழுக்க முழுக்க இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், பிரதம மந்திரி, பிறகு ஸ்பீக்கர் ஆஃப் பார்லிமெண்ட், இவர்களுக்கு நீங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு மேற்பட்டவர்களாக போய்விட்டார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த தீர்ப்பையும் எந்த நீதிமன்றமும் வழங்க முடியாது என்ற நிலையில் கொண்டு வந்து, அதற்கு பிறகு திருத்தங்களின் மூலமாக அலகாபாத் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பே செல்லாது என்கிற நிலைக்கு போனார். இது ஒரு பக்கம். உச்ச நீதிமன்றத்தில் இது அப்பீல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையில் இந்த 20 நாட்களில் இந்திரா காந்தியினுடைய அதிகார மையம் பக்கத்திலே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ஹரியானா இப்படி இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலிருந்தும் அன்றாடம் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டு வந்து டெல்லியிலே திரட்டி இந்திரா காந்திக்கு ஆதரவாக குரல் கொடுக்க செய்தார்கள். இந்த நிலையில் இந்திரா காந்தி பார்த்தார். அவசர நிலை பிரகடனத்தை 1975 ஜூன் மாதம் 25ஆம் தேதி அறிவித்தார்கள். அதற்கு பிறகு இதை யாரெல்லாம் எதிர்த்து கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள் என்று பார்த்து ஜெயபிரகாஷ் நாராயணனை நள்ளிரவில் கைது செய்தார்கள், வாஜ்பாயை கைது செய்தார்கள், அத்வானியை கைது செய்தார்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். யார் எந்த சிறையில் வைக்கப்பட்டார் என்று யாருக்குமே தெரியாது.
நெருக்கடி நிலை பிரகடனத்தின் மூலமாக இவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது, நீதிமன்றம் இதில் தலையிடுவதற்கு வாய்ப்பு கிடையாது. இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையை இந்த நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தவர் இந்திரா காந்தி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளை கூட விடவில்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளும் எதிர்த்தார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் இந்திரா காந்தியின் பக்கத்தில் நின்று நெருக்க நிலையை ஆதரித்தது என்பது இன்று வரையில் அதன் மீது உள்ள மாறாத களங்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதை எதிர்த்தது என்பதனால் அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அச்சுதானந்தன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் உட்பட சிறைக்கு போக வேண்டிய நிலைகள் ஏற்பட்டது. இப்படி இந்தியா முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்திரா காந்தியினுடைய அரசினால் சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். இந்த செய்திகள் முழுவதையும் நாம் பேசுவதென்றால் அது ஒரு துயரம் செறிந்த வரலாறு. இந்த தேசத்தின் அரசமைப்பு சட்டத்தின் மீது நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதல். ஒரு தனிப்பட்ட பெண்மணி தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காக அவர் நடத்திய அத்தனை நடவடிக்கைகளும் முழுக்க முழுக்க ஜனநாயகத்திற்கு முரண்பட்டவை. எனவே இப்படி முரண்பட்ட நிலையில் இந்த ஜனநாயகத்தை சிதைத்து அவர் உருவாக்கிய பல்வேறு அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களில் முக்கியமானது 42வது சட்ட திருத்தம். இந்த 42வது சட்ட திருத்தத்தை எதிர்த்து இந்த தமிழ்நாடு முழுவதும் நான் ஒற்றை மனிதனாக 4 சுவர்களுக்கு நடுவே இந்திரா காந்தியினுடைய நிர்வாகத்திற்கு எதிராக விமர்சன கணைகளை வீசியவன். அன்றைக்கு ஸ்தாபன காங்கிரஸ் இருக்கிறது. 1975 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அண்ணல் பிறந்த அன்று, மகாத்மா காந்தி பிறந்த அன்று ஆச்சாரிய கிருபலானி கைது செய்யப்படுகிறார். இந்த தேசத்தினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றில் இந்திய தேசிய காங்கிரஸில் மிக நீண்ட காலம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர் ஆச்சாரிய கிருபலானி. நாடு விடுதலை பெற்ற போது காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவர் ஆச்சாரிய கிருபலானி. இந்த நாடு விடுதலை பெற்ற சுதந்திர பிரகடனத்தில் நேருவோடு சேர்ந்து கையெழுத்து போட்டவர் கட்சி தலைவராக இருந்த ஆச்சாரிய கிருபலானி. அந்த கிருபலானி 80 வயதுக்கு மேற்பட்ட நிலையில் அவரும் கைது செய்யப்படுகிறார். கிருபலானியும் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி வந்து சேர்ந்த அதிர்ச்சியிலே தான் காமராஜர் மகாத்மா காந்தி பிறந்த அந்த அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் கண்மூடினார். எனவே இவ்வளவு மோசமான சூழலுக்கு இந்த தேசத்தை கொண்டு போய் இந்த தேசத்தில் பல்வேறு முனைகளில் போராடி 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 எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை என்று அனைத்து உரிமைகளையும் பெற்ற நாம் எல்லா உரிமைகளையும் இழந்த அடிமைகளாக மாறிவிட்டோம். ஒரு பத்திரிகை கூட இந்திரா காந்திக்கு எதிராக ஒரு வரி எழுத முடியாது. அவ்வளவு மோசமான சர்வாதிகார சூழலை இந்த மண்ணில் கொண்டு வந்து சேர்த்தது யார்? இந்திரா காந்தி தான். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பையே துச்சமென தூக்கி எறிந்தவர் யார்? இந்திரா காந்தி தான். தனக்கு ஆதரவாக இருந்தார் என்பதற்காக சீனியாரிட்டியை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு, இவருக்கு மேலே 3 பேர் இருந்தார்கள் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வருவதற்கு, அவர்களையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு AN ரேவை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக கொண்டு வந்து உட்கார வைத்தவர் யார்? இந்திரா காந்தி தான். இந்திரா காந்தியினுடைய அலகாபாத் தீர்ப்புக்கு எதிராக அங்கே உச்சநீதிமன்றத்தில் வருகிற பொழுது உச்சநீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்றத்தின் தீர்ப்பை முழுவதுமாக ரத்து செய்தது. அலகாபாத் தீர்ப்பு செல்லாது என்று AN ரேவினுடைய தலைமையில் இருந்த உச்சநீதிமன்ற பெஞ்ச் முழுவதுமாக தீர்ப்பு வழங்கி சின்ஹாவினுடைய தீர்ப்பை குப்பை கூடையிலே கொண்டு போய் போட்டார்கள். அப்படி அந்த நேரத்தில் சின்ஹாவினுடைய தீர்ப்பில் குற்றங்களை கண்டுபிடித்து குறிப்பிட்டதற்காகவே பெக் என்கின்ற அந்த மனிதரை அடுத்து உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக உட்கார வைத்தவர்தான் நம்முடைய இந்திரா காந்தி. எனவே இந்த இந்திரா காந்தி தான் நீதிமன்றத்தினுடைய சுதந்திரத்தில் தலையிட்டவர். நீதிமன்றம் தன்னுடைய பாதையில் பிறர் தலையீடு இல்லாமல் நடக்கக்கூடிய சூழலை மாற்றி அமைத்தவர். ஒவ்வொரு மாநிலத்திலும் பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்களால் தான் அதுவரை முதலமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் இவர் வந்த பிறகுதான் இவர் யாரை விரும்புகிறாரோ அவர் முதலமைச்சர் என்ற நிலையை கொண்டு வந்தார். இப்படி அரசியல் சாசனம் எவற்றையெல்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறதோ பாதுகாப்பாக, அவை அனைத்தையும் முற்றாக புறக்கணித்து, ஒன்று தவிர்த்து அல்லது அழித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உருவத்தையே மாற்றி சிதைத்தவர்தான் இந்திரா காந்தி. அந்த இந்திரா காந்தியினுடைய வழி வந்தவர்தான் ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்கிற பொழுது ஒரு கையில் கான்ஸ்டிடியூஷன் அரசமைப்பு சட்டம் அந்த புத்தகத்தை வைத்தபடியே அவர் பதவி பிரமாணம் செய்கிறார். வயநாட்டில் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரி பிரியங்கா அவர்கள், அவர் போய் இப்பொழுது நேற்றைக்கு முன்தினம் பதவி பிரமாணம் எடுக்கிற பொழுதும் அவர் ஒரு கையில் இந்த அரசமைப்பு சட்டத்தை வைத்துக் கொண்டுதான் பதவி பிரமாணம் செய்கிறார். ஆக அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று சொல்வதற்கு கொஞ்சமாவது உங்களுக்கு மனச்சான்றின் உறுத்தல் இருக்க வேண்டாமா?
ஒரு சமூக கூச்சம் இருக்க வேண்டாமா? எந்த சமூக கூச்சமும் இல்லாமல், எந்த மனச்சான்றின் உறுத்தலும் இல்லாமல் இந்த தேசத்தின் அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக்கொண்டு விளையாடிய நீங்கள் அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர்களாக பறைசாற்றிக் கொள்கிறீர்களே, இது எவ்வளவு முரண்பட்ட ஒன்று என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தோற்றம் தொடங்கி அது நிறைவேற்றப்பட்டது வரையில் படிப்படியாக நம்முடைய நேயர்களுக்கு நான் வழங்க நினைத்தேன், அவற்றை வழங்கி இருக்கிறேன். இனி இது குறித்து ஆழ சிந்திக்க வேண்டியது இந்த தேசத்தின் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை, இளைய தலைமுறை. அவர்கள்தான் இந்த தேசத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியவர்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், இவை அனைத்தையும் இவ்வளவு விரிவாகவும் விளக்கமாகவும் நான் சொல்வதற்கு காரணம் மோடியின் மீது எனக்கு இருக்கின்ற பரிவோ பற்றோ அல்ல, பாரதிய ஜனதா கட்சியை வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்பதற்கான வியூகமும் அல்ல. முழுக்க முழுக்க இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக யார் நடந்தாலும் அவர்கள் குப்பை கூடையில் தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள் என்பதில் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. மக்கள் மக்களுக்காக உருவாக்கி கொண்ட சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம் என்று முகப்புரை சொல்கிறதே, அந்த முகப்புரையின்படி நாம் நமக்காக, நம்முடைய நலனுக்காக, நம்முடைய பாதுகாப்புக்காக, நம்முடைய உரிமைகளுக்காக நாம் உருவாக்கி கொண்ட அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் யார் கையை வைத்தாலும் தங்களுடைய சொந்த நலனுக்காக அந்த அரசியலமைப்பு சட்டத்தை யார் பயன்படுத்த நினைத்தாலும் அவர்களுக்கு எதிராக நிற்பதுதான் இந்த தேசத்தில் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரின் முதற்கடமை, முக்கிய கடமை என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ஐயா, இதுவரை இந்திய அரசமைப்பு சட்டத்தின் வரலாறு பற்றி, அதனுடைய பின்னோக்கிய அந்த பயணம் எப்படி தொடங்கியது, ஆண்டுகளை அடிப்படையாக வைத்து இவ்வளவு தெளிவாக விளக்கமாக வேறு யாராவது சொல்லியிருப்பார்களா என்பதே எனக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. இப்போது இதை பார்த்தால் ஒரு வரலாற்று ஆசிரியர் ஒரு வரலாற்று பாடத்தை வகுப்பறையில் மாணவர்களுக்கு நடத்தினால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு உணர்வையும், நீங்கள் முறைப்படி சட்டம் பயின்று வழக்கறிஞராக பெற்ற அனுபவத்தின் மூலமாகவும் கடந்த 55 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கின்ற உங்கள் ஆழங்காற்பட்ட அறிவையும், நீங்கள் புத்தகங்கள் படித்து கற்றதன் மூலம் பெற்ற அறிவையும் கொண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் உருவான வரலாற்றை வெகு தெளிவாக, விளக்கமாக, நுணுக்கமாக மற்றவர்கள் அனைவருமே எளிதில் புரிந்து கொள்ளும்படியாக சொல்லியிருக்கிறீர்கள். இது இன்றைய இளைய தலைமுறையினருக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மிக்க நன்றி ஐயா.